தேர்தல் அப்படிங்கிறது மக்கள், தமிழக மக்கள் மட்டுமல்ல இந்திய மக்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றியான தமிழ் புரட்சிகர இளைஞர் முன்னணி என்ன நிலைப்பாடு எடுத்திருக்கிறது அப்படிங்கிறதை சொல்வதற்காக தான் நாங்கள் இந்த பிரஸ் மீட்டை கூட்டியிருக்கிறோம். மோடி மூன்றாவது முறையாக இந்தியாவுடைய பிரதமராக ஆகணும்னு சொல்லி முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆனால் அவர் முதல் முறையாக வரும் பொழுது இங்க இருக்கக்கூடிய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பயன்படுத்தி தான் அவர் பிரதமர் ஆனார். ஆனால் இன்றைக்கு 2024 தேர்தல்ங்கிறது பிஜேபி அரசாங்கம் சட்டப்படியான அனைத்து நிறுவனங்களையும், பாராளுமன்றம், உயர்நீதிமன்றம், வருமான வரித்துறை, இவை அனைத்து சட்டத்துக்குட்பட்ட அனைத்து நிறுவனங்களையும் தன்னுடைய கட்சிக்காகவும் தன்னுடைய நலனுக்காகவும் மாற்றி அமைத்து மக்களை ஒரு பீதியில் ஆழ்த்தி ஒரு பாசிச அரசாக இதை நிறுவி மீண்டும் தன்னுடைய பாசிச அரசை நிறுவுவதற்கான தேர்தலாக இது மாற்றிக் கொண்டிருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு இந்திய மக்கள் முழுமையும் பாஜக அரசினுடைய அனைத்து ஒடுக்குமுறையும் சந்திச்சாங்க. மணிப்பூர்ல அதாவது பேட்டி பச்சாவோன்னு சொல்லி பேசுறாரு. ஆனா மணிப்பூர்ல அங்க இருக்கக்கூடிய பெண்களை நிர்வாணப்படுத்தி அவர்களை வந்து RSS BJP கும்பலை கொண்டு அடிச்சு நொறுக்கியிருக்கிறாங்க. அதே மாதிரி இன்றைக்கு இப்பொழுது வந்திருக்கிற தகவல் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, பொருளாதாரம் முழுக்க மக்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டை தவிர இந்தியா முழுக்க இன்னைக்கு பொருளாதாரம் என்பது அதானி கையிலையும் கார்பரேட் கையிலும் தான் இருக்குது. இன்னைக்கு வந்திருக்கிற தகவல் என்னன்னு சொன்னா, பொருளாதாரம் முழுக்க இன்னைக்கு மோடி கையில இருக்குது. ஏன்னா ஏன் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டார் அப்படின்னு சொன்னா, அவரு தன்னோட அந்த டெல்லி சட்டசபையில பேசியிருக்கிறார், இது அதானியுடைய பணம் அல்ல, அதானியின் பணம் சொத்து கிடையாது, இது நேரடியாக மோடியின் பணம், மோடியினுடைய சொத்து, அதனுடைய மேனேஜர் தான் அதானி என்று சொன்னதனால இடியை பயன்படுத்தி அவரை கைது செய்து உள்ள தள்ளியிருக்காங்க. இதே மாதிரி ஹேமந்த் சோரன் அவரை கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டார். இப்படி அனைத்து துறையும் தனக்கு எதிராக யார் குரல் கொடுத்தாலும் அரசு நிறுவனங்களை பயன்படுத்தி அவர்களெல்லாம் உள்ள தள்ளி இன்றைக்கு வந்து ஒரு தேர்தலை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிக மோசமான ஒரு நிலையை, ஒரு அபாயகரமான ஒரு நிலையை நோக்கி இந்த நாடு போயிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் கூட நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா, தேர்தல் இங்க அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே இப்ப கிட்டத்தட்ட ஒரே மாதத்துல 5-6 முறை மோடி இங்க வந்துட்டார். ஆனா தமிழ்நாடு இயற்கையினால் மிகப்பெரிய பாதிப்பு. சென்னை, தூத்துக்குடி போன்ற பகுதிகள் இயற்கையின் பேரிடர்களால் மக்கள் அல்லல் பட்டாங்க. தமிழக அரசு அதை அந்த மக்களுக்கு உதவுவதற்காக நடுவண் அரசினுடைய நிதியை, பேரிடர் நிதியை கேட்கும்போது ஒரு பைசா கூட கொடுக்கல. அப்படி ஒரு பைசா கூட கொடுக்கறது மட்டுமல்ல, அந்த பேரிடர் காலத்தில் மக்கள் பட்ட துன்ப துயரங்களில் பங்கெடுக்காமல் அவர்களை பார்க்க கூட வராத மோடி இன்னைக்கு தேர்தல் வந்த உடனே ஒரே மாதத்துல 5-6 முறை இங்க வராருன்னு சொன்னா இது எப்படிப்பட்ட ஒரு கொடூரமான ஒரு மனநிலையா இருக்கும். மக்கள் துன்பப்படும் போது, துயரப்படும் போது அவர்கள் பக்கம் நிற்காமல் இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு வந்து எனக்கு வாக்களியுங்கள் என்று சொல்லி இங்க வந்து கொண்டிருக்காரு சொன்னா, வந்த ஒரு 10 நாள்ல என்ன ஆகுதுன்னா தேர்தல் அறிவிக்கிறாங்க. அப்ப தேர்தல் அறிவிச்சு இங்க தமிழ்நாட்டு கட்சிகள், ஏன்னா இங்க தோல்வியை தான் அவங்க சந்திக்க முடியும். மிகப்பெரிய அடின்னு சொன்னா தமிழ்நாட்டுல பிஜேபிக்கு RSSக்கு மிகப்பெரிய அடி விழும். அதனால உடனுக்குடனே அவங்க வந்து பிரச்சாரத்தை, மோடி பிரச்சாரத்தை முடிச்ச உடனே தேர்தல் அறிவிக்கிறாங்க. 20 நாள் தான் இங்க இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. வடநாடுகள்ல பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட ஏப்ரல் மே வரைக்கும் தேர்தல் நடத்துறாங்க. அப்போ அங்க நிறைய நேரத்தை எடுத்துக்கிட்டு அங்க ரொம்ப சாவகாசமாக பிரச்சாரங்களை தொடங்குறாங்க. இப்படி எல்லாத்தையுமே தன்னுடைய ஆதிக்கத்திற்காக, தன்னுடைய சுயநலனுக்காக அனைத்து அரசு சட்ட ரீதியாக இயங்கக்கூடிய, சுயேட்சையாக இயங்கக்கூடிய அனைத்து நிறுவனங்களையும் தனக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டு மோடி இந்த தேர்தலை சந்திக்கின்றார். அப்படி தேர்தலிலே மோடி வெற்றி பெற்று வந்தால் இங்க எப்படி இருக்குன்னு சொன்னா, ஒரே நாடு ஒரே மொழி, ஒரே நாடு ஒரே உணவு, ஒரே நாடு ஒரே மதம் என்று சொல்லி மாநிலங்களே இல்லாத, மாநிலம் என்பது இங்கு பன்முகத்தன்மை கொண்ட இந்த இந்திய நாட்டை மாநிலங்களே இல்லாத ஒரு நாடாக, சட்டசபைகளே இல்லாத, எந்த விதமான அதாவது மாநில தேர்தல்களோ மாநில ஆட்சியோ மாநில சுயாட்சியோ அனைத்தையும், அனைத்து ஜனநாயக நடைமுறைகளையும் ஒழிச்சு கட்டிட்டு ஒரே நாடு, அந்த நாடு என்பது இந்து ராஷ்டிரா அப்படிங்கிற ஒரு RSS அந்த பார்ப்பனிய கனவை, இந்தியாவை ஆரிய பார்ப்பனிய ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வரக்கூடிய ஒரு இந்து ராஷ்டிரத்தை நிறுவுவதுதான் அவருடைய நோக்கம். எப்படி ஜெர்மனியிலே ஹிட்லர் அந்த தேர்தலை பயன்படுத்தி ஆதிக்கத்துக்கு வந்த பிறகு ஜெர்மன் மக்களை 20 ஆண்டு காலம் மிக கொடூரமான சூழலில் அந்த மக்களை வாழ வைத்ததோடு மட்டுமல்லாமல் இரண்டாம் உலகப் போருக்கு காரணமாக இருந்த அந்த ஹிட்லரை எப்படி அந்த மக்கள் வீழ்த்தினார்களோ அதை போலதான் இப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய மோடி என்கின்ற அந்த ஹிட்லர், ஏன்னா ஹிட்லருடைய வழிமுறையை தான் RSS பின்பற்றுகிறது. அவர்கள் ஹிட்லர், முசோலினி போன்றவர்கள், அந்த பாசிஸ்டுகள் என்ன செய்தார்களோ அதைத்தான் தங்களுடைய வழிகாட்டியாக, தங்களுடைய தத்துவமாக ஏற்றுக்கொண்டு செயல்படக்கூடிய இந்தியாவுடைய ஹிட்லராக செயல்படக்கூடிய மோடியை இந்த 24 தேர்தலிலே நாம் வீழ்த்தியாக வேண்டியது ஒவ்வொரு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இந்திய குடிமகனுடைய கடமை. அந்த கடமையை ஆற்றுவதற்கு இந்த தேர்தல் மூலமாக மோடியை வீழ்த்துவதன் மூலமாக இந்த ஜனநாயகத்தை பாதுகாக்க முடியும். இந்தியா என்கின்ற பன்முகைத்தன்மை கொண்ட ஒரு நாட்டை, இங்கே பல்வேறு மொழிகள், பண்பாடு, பழக்க வழக்கங்கள், கலாச்சாரங்கள் அனைத்தும் இருக்கக்கூடிய ஒரு பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நாடு. இந்த நாட்டை நாம் இதே பன்முகத்தன்மையோடு நாம் பாதுகாக்க வேண்டும். இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை, இந்த பாராளுமன்ற நடைமுறையை நாம் பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் இவை அனைத்திற்கும் எதிராக இருக்கக்கூடிய மோடியை, RSS ஐ, பிஜேபியை வீழ்த்துவது நம்முடைய கடமை. இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய நம் முன்னால் இருக்கக்கூடிய முதன்மையான கடமை. இந்த கடமையை ஆற்றுவதற்கு இந்த கூட்டணிக்கு எதிராக வலுவாக இருக்கக்கூடிய கூட்டணிங்கிறது திமுக கூட்டணி தான். அப்ப அந்த திமுக கூட்டணியை ஆதரிக்க வேண்டும் என்பது மட்டுமல்லாமல் பல்வேறு கட்சிகள், இப்ப அண்ணா திமுக, நாம் தமிழர் கட்சி போன்றவை தனித்தனியா இயங்குறாங்க. அவங்க என்ன சொன்னா பிஜேபியினுடைய எதிர்ப்பு வாக்குகளை தங்களுக்கான வகையில் அதை மாற்றுவதற்காக அவர்கள் களம் இறங்கி இருக்கிறார்கள். அது நேரடியாக RSS பிஜேபிக்கு பயன்படக்கூடிய வகையில் தான் அமையும். எனவேதான் புரட்சிகர இளைஞர் முன்னணி மிக தெளிவாக சொல்லுகிறது, இந்த RSS பிஜேபியுடைய பாசிசத்தை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னார்.